Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் ஞாயிற்றுக்கிழமை வணக்கங்கள். ஒரு நிமிடம் பகுதியில் இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது தமிழ் கற்றுக்கலாமா அப்படிங்கிறது தான். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய வார்த்தை சரகம் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த வார்த்தைக்கு பொருள் நாம் 90லயே தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா என்னைக்கு நமக்கு தானாக தெரியாட்டினா கூட இந்த பாடலின் வழியாக கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஆனால் நான் இன்னைக்கு தான் கற்றுக்கிட்டேன் இந்த வார்த்தையின் பொருளை. 90இல் கலக்கிய கரகாட்டக்காரன் படத்தில் ஒரு பாட்டு வரும், முந்தி முந்தி விநாயகனேன்னு. அதில் இந்த வரிகள் வரும், கவனிச்சிருக்கீங்களா? வானத்தில் சுத்துதடி 9 நவ கிரகம், பூமியில எடுத்து வந்து தலையில தான் கரகம், ஊருலகம் மெச்சி வரும் உத்தமபாளையம் சரகம், உள்ளமுள்ள ஜனங்க இந்த பாட்டை கேட்டு கிறங்கும் அப்படிங்கிறது வரிகள். இந்த வரிகளை எழுதியது கங்கை அமரன் அவர்கள். அன்றைக்கே நான் இதை பற்றி யோசிச்சிருக்கணும். ஆனால் அன்றைக்கி நான் யோசிக்கலை. நேற்று இந்த பாட்டை கேட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு ஆமாம் சரகம்னா என்ன அப்படின்னு போய் பார்த்தா, சரகம்னா ஒரு பகுதி, அந்த ஒரு பிரதேசம் அப்படின்னு ஒரு பொருள். எத்தனையோ பொருள் இருக்குது. ஆனால் இந்த பாடலுக்கு தொடர்பான பொருள் பார்த்தா உத்தமபாளையம் முன்னாடி வார்த்தை வருவதனால் உத்தமபாளையம் பிரதேசம், அந்த உத்தமபாளைய பகுதி மக்கள் அவங்கள அந்த பாடலை பாட்டு அவங்க ஆடலை பாட்டு கிறங்குறாங்க கரகாட்டத்தை பார்த்து அப்படிங்கிறது தான் பொருளாக இருக்கின்றது. ஆஹா, ஒரு சாதாரண ஒரு சினிமா பாடல்னு நம்ம சொல்கிறோம். அதில் ஒரு எதுகை மோனைக்காக ஒரு வார்த்தையை சாதாரணமாக அவங்க போடலை, ஒரு அர்த்தமுள்ள பொருள் பொதிந்த ஒரு வார்த்தையை போட்டிருக்கிறாங்க, ஒரு சொல்லை போட்டிருக்கிறார்கள். அந்த சொல்லிற்கான பொருளை நான் இன்று தெரிந்து கொண்டேன். உங்களுக்கு முன்பே தெரியுமா? சரகம் என்பதற்கான பொருள் இந்த இடத்தில் பிரதேசம், உத்தமபாளையம் பகுதி மக்கள் அவர் பாடலை ஆடலை விரும்புகிறார்கள் என்பதை ஆகும். நீங்கள் இதை முன்னே கவனிச்சிருக்கீங்களா, இல்லை இப்போதான் தெரியுமா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.